வணக்க நேயர்களே, தமிழ் நாட்டுப்புறக்கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பிலே நடத்தப்படுகிற குரல் தேர்வு மீண்டும் ஒரு மாத கால இடைவெளிக்கு பிறகு இனிதே தொடங்குகிறது. இன்றைய தினம் 7வது குரல் தேர்விற்கு வருகை தந்திருக்கிற அத்துணை புதுமுக பாடகர் பாடகிகளை வருக வருக என அன்போடு வரவேற்று இந்த 7ஆம் குரல் தேர்வில் கலந்து கொள்ள வருகை தந்திருப்பவர்களை சந்திக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
ரேவதி சார்.
ரேவதி. எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பக்கத்தில் பட்டிக்குளம் அப்படிங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கோம்.
பட்டிக்குளம். Okay okay. நீங்கள் ஏற்கனவே பாடியிருக்கீங்களா எங்கேயாச்சும்?
இல்லைங்க சார், எங்கேயும் பாடினது பாடணும்னு ரொம்ப நாள் ஆசை. சின்ன வயசுலேருந்தே பாடணும்னு ஆசை. அதுக்கு வாய்ப்பு கிடைக்கல எதுவுமே.
எப்படி? சரி,
இவங்க நிகழ்ச்சியை வந்து CTV மூலமாக பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்துருந்தேன்.
ஓகே.
சரி, இங்கே வந்து வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்திருக்கேன்.
சந்தோஷம் சந்தோஷம். வாய்ப்பு கிடைக்குன்னு வந்திருக்கீங்க.
ஆமாங்க சார்.
நீங்கள் நல்லா பாடினீங்கன்னா நிச்சயம் வாய்ப்பு கிடைக்கும். சார் வாய்ப்பு கொடுப்பாங்க.
பாடலாம் சார்.
என்ன பாட்டு பாட போகிறீங்க?
அத்தை மவனே ஆசை, அத்தை மவனே தெரியும்.
ஆ, பாடலாமா?
அத்தை மவனே ஆசை அத்தை மவனே, சொத்து சொக நீதாயே அத்தை மவனே, மாமா மவனே ஏ மாமா மவனே, மனசுல நீதான் ஏ மாமா மவனே, எப்பொழுது என்ன வந்து சேரு மச்சானே. உண்டு.
ரேவதி, நத்தம் பக்கத்தில்
ஆமாங்க சார். பட்டிக்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமம் சார். இப்போ எங்கள் சொந்த ஊர் வந்து PUDUKKOTTAI மாவட்டம் ராபுசல் பக்கத்தில் கிராமம். ராபுசலுங்கிற பக்கத்தில் எருக்குமுனிப்பட்டி அப்படிங்கிற ஊர் தான் எங்கள் சொந்த ஊர், வீட்டுக்காரோட ஊர்.
ராப்பூசல் சொந்த ஊர்.
நான் பிறந்தது வந்து பட்டிக்குளம், திண்டுக்கல் மாவட்டம்.
வேறு என்ன வேலை பார்க்குறீங்க?
நாங்கள் வந்து டெய்லரிங் பண்ணிக்கிட்டு சார்.
டெய்லரிங்.
கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாங்க?
வீட்டுக்கார் வந்து கூலி வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க.
கூலி வேலைக்கு போகிறாங்க. இங்கே பாட வந்தது அவங்களுக்கு தெரியும்ல?
ஆ தெரியுங்க சார்.
அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க போயிட்டு வர சொன்னாங்க சார்.
போயிட்டு வர சொன்னாங்க, போய் பாட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, ஆமாங்க சார்.
நல்லா இருக்குது, குரல் வளம் நல்லா இருக்குது.
சரிங்க சார்.
இன்னொரு தடவை பாட சொல்லிடுவோமா? தாளம் கொஞ்சம் மிஸ் ஆச்சு. பல்லவி.
அத்தை மவனே ஆசை அத்தை மவனே, சொத்து சொக நீதான் ஏ அத்தை மவனே, மாமா மவனே ஏ மாமா மவனே, மனசுல நீதான் ஏ மாமா மவனே, எப்பொழுதும் என்ன வந்து சேரு மச்சானே, உன் துணைவி நானே என்று எழுதி வச்சானே, எப்பொழுது என்ன வந்து சேரு மச்சானே, உன் துணைவி நானே என்று எழுதி வச்சானே, ஒத்த நொடி உன்னை பிரிஞ்சா உயிர் விடுவேனே, அத்தமவனே ஆசை அத்தமவனே, சொத்து சோக நீதான் ஏன் அத்தமவனே, மாமமவனே ஏ மாமமவனே, மனசில நீதான் ஏ மாமமவனே.
நல்லா பாடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க. வேறு எங்கேயுமே முயற்சி பண்ணி பார்த்தீங்களா?
முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன் சார், இப்போ எங்கேயும் கிடைக்கல.
சரி, நல்லா பாடுறீங்க.
சரிங்க சார்.
இன்னும் நிறைய பாடல்கள் எடுத்துக்கோங்க. மறுபடியும் இன்னொரு தனியாக ஒரு படப்பிடிப்பு நடக்கும், அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு நிறைய பாடல்கள் பாடலாம்.
ம். சரிங்க சார். சரிங்க சார்.
சரிங்களா? சரி, Okay.
Thank you sir.
வணக்கம், உங்கள் பேர் என்ன?
மாரீஸ்வரன்.
மாரீஸ்வரன். அது சூப்பரான பேராக இருக்குது. நல்லா பாடுவீங்களா நீங்கள்?
ஒரு பாட்டு தான் பாடுவேன்.
வேறு பாட்டு தெரியாதா?
ஒரு பாட்டு தான் ரெடி பண்ணியிருக்கேன்.
ஐயையோ, இந்த ஒரு பாட்டு மட்டும் எடுத்து வந்திருக்கியா?
ம்.
என்ன பாட்டது?
அத்தை மக ஒன்று நினச்சேன்.
ஒன்று அத்தை மகன் நினச்சி. சரி, பாட்டு பார்த்துருமா? உனக்கு அத்தை மகன் இருக்கா? இருக்கா இல்லையா?
இருக்கு.
உங்கள் அத்தை மகன் நினச்சானே பாட போகிற? அது பேர் என்ன?
கீர்த்தனா.
கீர்த்தனா. ஆஹா, அருமையான பேராக இருக்குது. கீர்த்தனாவை நினச்சிக்கிட்டு பாடுற. ஆ சரி, பாடு
அத்தை மக உன்ன நினச்சி அழகு கவிதை ஒன்று படித்தேன். அத்தை மக உன்ன நினச்சி அழகு கவிதை ஒன்று படித்தேன். அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அட அஞ்சுதமே நான் கொஞ்சனுமே, நான் மெல்ல செய்தி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்று வரவில்லை. அத்தை மக உன்ன நினச்சி அழகு கவிதை ஒன்று படித்தேன். அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
தம்பி. அப்படியே அத்தை மகன் கீர்த்தனா ஒன்று நினைச்சு அப்படி பாடு பார்ப்போம்.
கீர்த்தனா ஒன்ன நினச்சி அழகு கவிதை ஒன்று படித்தேன். கீர்த்தனா ஒன்ன நினச்சி அழகு கவிதை ஒன்று படித்தேன்.
அத்தனை மறந்துருச்சே.
விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
ஆ
அட அஞ்சுதமே நான் கொஞ்சனுமே, நான் மெல்ல செய்தி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்றும் வரவில்லை. கீர்த்தனா உன்னை நினச்சி அழகு கவிதை ஒன்று படித்தேன்.
அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
ஆ சூப்பர்ப்பா, சூப்பர். சொன்ன உடனே பிடிச்சிக்கிட்டா பாருங்க பாயிண்ட்டை.
சரி தம்பி, எத்தனை படிக்கிற?
6ஆம் வகுப்பு.
6ஆம் வகுப்பு படிக்கிற. நல்லா படிப்பியா?
ஆ.
பள்ளிக்கூடம்லாம் போனீங்க?
இல்லை, இப்போ பள்ளிக்கூடம் இல்லை.
ஏன்?
கொரோனா வந்தனால எங்களுக்கு இன்னும் ஸ்கூல் திறக்கலை.
கொரோனா ஆ
எங்களுக்கு இன்னும் ஸ்கூல் திறக்கலை.
திறக்கலை. சரி, நல்லா படிக்கணும் சரியா? பாட்டு மட்டுமே ஆர்வமாக இருக்கக்கூடாது, படிப்புலையும் நல்லா கவனம் இருக்கணும். ஓகே?
ம்.
சரி சரி, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆ.
சரி, ஓகே.
ஆமாம், உங்கள் பேர் என்ன?
விசாலாட்சி.
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
வல்லம்பக்கொல்லை,
அது எங்கே இருக்குது?
பட்டுக்கோட்டைக்கும் பக்கத்தில் நம்பிவயலுக்கிட்ட ஒரு கிராமம்.
நம்பிவேல்கிட்ட இருக்குது. ஓகே ஓகே, நல்லது. எப்படி உங்களுக்கு பாட்டு ஆர்வம் எப்படி வந்துச்சு? பாட்டெலாம் நிறைய கேட்பீங்களா?
பாட்டு இது நான் 3வதுலேருந்து பாட ஆரம்பித்தேன். எங்கள் அப்பா பாட்டு எழுதுவாங்க.
அப்படிங்களா? அப்பா பேர்?
வீரபாண்டி.
வீரபாண்டியன். என்ன பாட்டு பாட போகிறீங்க இன்றைக்கி?
இந்த கோவக்கார மச்சானும் இல்லை.
கோவக்கார மச்சான்களே.
தந்த நானே நானன நானே தன்னானே தான நானே நானன நானே தந்த நானே நானன நானே தன்னானே தான நானே நானன நானே தான நானே நானன நானே தன்னானே தனன நானே நானன நானே. கோவக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை, ஏ கோவக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோவக்கார ஆனா கோவக்கார அவரு கோவக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
விசாலாட்சி, அப்பா என்ன பாட்டு எழுதுவாங்கன்னு சொன்னேன்?
அப்பா அவங்களா எழுதுவாங்க.
அந்த பாட்டு பாடியிருக்கியா?
ஆ
எங்கள் பாடு அதில் கேட்கலாம்.
அந்த மலரை நான் தொட்டு பறிக்கணும், அவ மனச நான் மட்டும் துறக்கணும். அந்த மலரை நான் தொட்டு பறிக்கணும், அவ மனச நான் மட்டும் துறக்கணும். ஊருக்குள்ள வாழ்ந்திருந்தா ஊரை விட்டு போயிடுவேன், உள்ளத்தில வாழுறாரே ஊருக்குள்ள வாழ்ந்திருந்தா ஊரை விட்டு போயிடுவேன், உள்ளத்தில வாழுறாளே காதல் வலை போடுறாளே. தனியா நின்று தவிக்கிறண்டி பாண்டி, என்ன தவிக்க விட்டு போனதுவும் ஏண்டி. தனியா நின்று தவிக்கிறண்டி பாண்டி, என்ன தவிக்க விட்டு போனதுவும் ஏண்டி. அந்த மலரை நான் தொட்டு பறிக்கணும், அவ மனசை நான் மட்டும் துறக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் நிறையா நோட்டில் எழுதி வச்சுருக்காங்க சார்.
அதில் வேறு என்ன பாடல் தெரியும்? அதில்
நான் எழுதியிருக்கிறது தான்.
நீனும் பாடல் எழுதிருக்கியா? சரி, நீ எழுதின பாடல் பாடு.
தன்னானே நானே தானே தன்னானே தன்னானே நானே தானே நன்னானே தந்தனன தந்தன நன்னே தன்னே நன்னே நன்னானே தான நன்னே தான நன்னே தானே நானே நன்னே. மச்சான் உனக்காக மாமன் பொண்ணு காத்திருக்கேன், உன்னை நான் சேர்ந்திடத்தான் இன்னமும் நான் வாழ்ந்திருக்கேன். கழுத்துல கட்ட வேணும் மஞ்ச தாலிதான், ஏன் கடைசி நிமிஷத்திலும் நீயே சாமிதான்.
நல்லா எழுதியிருக்கீங்க. அப்பாவும் நல்லா எழுதுவார். நீ எத்தனை பாடல்கள் எழுதியிருக்க? அது மாதிரி
15 பாட்டு நானாகவே எழுதியிருக்கேன் சார்.
15 பாட்டு நீயாவே எழுதியிருக்க. என்ன படிச்சிருக்கீங்க?
12வது படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார்.
12வது இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நல்லா இருக்குது. அடுத்து தொடர்ந்து அழைப்பு வரும். அது மாதிரி நிறையா பாடல்கள் எழுதுங்க. இன்னும் எழுத என்னென்ன தோணுதோ எழுதுங்க. எதுவும் சரி பார்க்குறதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ம்.
சரி, ரைட், நல்லது. நல்லா இருக்குது. குரல் வளமும் நல்லா இருக்குது, பாடல்கள் எழுதுகிறதும் நல்லா இருக்குது. சரிங்களா? நிச்சயம் வாய்ப்பு கிடைக்கும், பார்க்கலாம். சரி.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்கள் பேருமா?
செல்வி.
செல்வி. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
அரியலூர் மாவட்டம் ரெட்டிப்பாளையத்திலிருந்து வந்திருக்கோம் சார்.
ரெட்டிப்பாளையம். சரி, ஏற்கனவே பாடிக்கிட்டு இருக்கீங்களா இங்கே?
இல்லை சார், இது வரைக்கும் பாடினதில்லை.
இப்போ தான் முத முதன்னு வர்றீங்க. நீ என்ன பாட்டு பாட போகிறீங்க?
நாம் பிறந்தது களபம்.
ஆலங்குடி பக்கம்.
அட நாம் பிறந்தது அரியலூர் பக்கம் களபமா ஊரு, கட்டுனது பாளையமாம்பாரு. சொல்லி வரேன் கதைகளை கேளு, என்னோட கதைகளை கேளு. அட நாம் பிறந்தது அரியலூர் பக்கம் வீரகண ஊரு, கட்டுனது பாளையமாம்பாரு. சொல்லி வரேன் கதைகளை கேளு, என்னோட கதைகளை கேளு. ரொம்ப
வேறு வேறு பாடல்கள் என்ன தெரியும்?
அம்மா சமயபுர மாரியவ சத்தா சத்திரம் போல, அம்மா சரஞ்சரமா மாலை, அம்மா இருபுறமும் காந்தம் அவ எடுத்து வச்சா கலகலங்க நாகரத்தின மாலை. கண்ணபுரம் மாரியவ சத்தா சத்திரம் போல, அம்மா சரஞ்சரமா மாலை, அம்மா இருபுறமும் அவ எடுத்து வப்பா கால அம்மா எழுந்திருச்சா கலகலங்கம் நாகரத்தினம் மாலை.
நல்லா இருக்குது கதை. பஜனை பாடல்கள் நல்லா பாடுறீங்க.
ஆமாம் சார்.
நிறைய பாடல்கள் தெரியும் பஜனை பாடல்கள், அப்படியா?
ஆ தெரியும் சார்.
எத்தனை பாடல்கள் தெரியும்?
ஒரு 40-50 பாட்டுக்கு மேலே தெரியும் சார்.
ஓ, 40-50 பாடல் நல்லா பாடுறீங்க.
தெரியும் சார். சரிங்க sir.
மறுபடியும் அழைப்பு வரும், அழைப்பு வரும்போது வரலாம்.
Okay, thank you sir.
நல்லது நல்லது.
வணக்கம் தம்பி, உங்கள் பேர்?
வணக்கம் சார். வினோத் சார்.
வினோத். எந்த ஊர்லேருந்து வரீங்க?
மதுரை மாவட்டம் Avaniyapuram.
Avaniyapuram. Very good, very good. அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்க, ரொம்ப தூரத்துலேருந்து வர்றாரு.
ஆமாம் சார்.
ஏற்கனவே இங்கே பாடியிருக்கீங்களா?
நிறையா பாடியிருக்கேன் சார்.
வெளியில் ப்ரோக்ராம்லாம் பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன் சார்.
எங்கே பண்ணியிருக்கீங்க?
மதுரை மாவட்டம் ஃபுல்லாமே நான் பாடியிருக்கேன் சார்.
வெரி ஓகே.
கிராமப்புறங்கள் பூராமே பாடியிருக்கேன்.
என்ன மாதிரி பாடல்களை? சினிமா பாடல்கள், கிராமியம், கிராமிய பாட்டு மட்டும்.
முழுக்க கிராமியம் மட்டும்தான் சார். மட்டும்.
வேறு சினிமா திரையிசை பாடல்கள்லாம் தெரியாது.
திரை இசை பாடலுக்கு 1 2 மட்டும்தான் பாடுவேன்.
கிராமிய பாடல்களில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன?
பூவாசம் அடிக்குதடின்ற ஒரு பாடல்.
நீங்கள் உங்கள் சொந்த பாட்டா?
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தில் அந்த பாடல் நாங்கள் பாடுவோம், ஓயாமல் பாடுவோம்.
அப்படிங்களா?
அதனால்
சரி சரி, பாடுங்க கேட்போம்.
கேட்போம். பூவாசம் அடிக்குதடி ஓம் பார்வை சுண்டித்தான் இழுக்குதடி, பூவாசம் அடிக்குதடி ஓம் பார்வை சுண்டித்தான் இழுக்குதடி, பாடு செம்பருத்தி பூவாட்டம் செவந்த புள்ள உன்னை சேமிச்சு வச்சிருக்கேன் மனசுக்குள்ள. ஏய் செம்பருத்தி பூவாட்டம் செவந்த புள்ள உன்னை சேமிச்சு வச்சிருக்கேன் மனசுக்குள்ள, பூவாசம் அடிக்குதடி ஓம் பார்வை சுண்டித்தான் இழுக்குதடி, பூவாசம் அடிக்குதடி ஓம் பார்வை சுண்டித்தான் இழுக்குதடி, பாடு செம்பருத்தி பூவாட்டம் செவந்த புள்ள உன்னை சேமிச்சு வச்சிருக்கேன் மனசுக்குள்ள.
பேர் என்னையா?
வினோத் சார்.
வினோத். அவனியாபுரம்னா ஏற்கனவே அவனியாபுரத்துலேருந்து வந்திருக்காங்களே.
ஆமாம் சார். அவனியாபுரம் இல்லை சார், அவனியாபுரத்துலேருந்து வரல, மேலூர்லேருந்து வந்திருக்காங்க.
ஆ ஆ
இளமு அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ஆ அவங்களாம் தெரியும். அவங்களோட
அவங்க நாங்களாம் ஒரு கூட்டமே, அது குழு தான் சார். எல்லாம் சேர்ந்து தான் பாடுறோம்.
எல்லாரும் சேர்ந்து தான் பாடுறீங்க. அவங்க சொல்லி தான் வந்தீங்களா?
அவங்க சொல்லி வந்தோம் சார்.
சரி சரி சரி. அதான் நிறைய நிகழ்ச்சிகளில் பாடுறீங்களா, அப்புறம் ஏன் இங்கே வந்ததனுடைய?
சார் அப்போ அதாவது இப்போ வந்து குறுகிய இதில் மட்டும் தான் சார் பாடிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
அதாவது பெரிய பெரிய வாய்ப்புகள் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்கல.
அப்போ யூடியூப்லாம் நான் பாடுறதுக்கு வந்து யாரும் ஆதரவு தர மாட்றாங்க.
ஆ
அப்போ ஐயாட்ட வந்தால் மட்டும்தான் ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ம் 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 அதுக்காக வந்துடுங்க. நல்லாயிருக்கு, குரல் வளம் நல்லாயிருக்கு.
நன்றி சார்.
நிறைய பாடல்கள் அடுத்த படப்பிடிப்புன்னு ஒன்று நடக்கும். அவங்க சொல்லியிருப்பாங்க.
சரிங்க.
சொல்லியிருக்காங்களா இல்லையா?
சொல்லலை சொல்லலை.
சொல்லலையா? சரி, ரைட்டு. அடுத்த படப்பிடிப்பு நடக்கும். இது குரல் தேர்வு தான். உங்கள் குரல் வளம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு தான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
நல்ல குரல் வளம் நல்லாயிருக்கு.
சரிங்க sir.
அடுத்த கட்டமாக அடுத்த படப்பிடிப்பில் நிறையா பாடலாம்.
Okay sir. Okay sir.
சரி, நல்லது.
நன்றி சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
என் பேர் லியோ.
லியோ. எந்த ஊர் உங்களுக்கு?
திருச்சி மாவட்டம் குவளக்குடி கிராமத்துலேருந்து வரேன் சார்.
என்ன குடி?
திருச்சி மாவட்டம் குவளக்குடி. குவளைக்குடி.
குவளைக்குடி. சரி சரி. ஏற்கனவே பாடியிருக்கீங்களா எங்கேயும்?
இல்லைங்க சார், ஸ்கூலில் பாடியிருக்கேன்.
சரி, இப்போ என்ன பாட்டு பாட போகிறீங்க?
சோழ கொல்லக்குள்ளே.
சோழ கொல்லைக்குள்ளே சோலோவாக பாட போகிறீங்க.
சோழ கொல்லக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழை தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சி போட்டவளே. சோழ கொல்லக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழை தொப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சி போட்டவளே. சோழ கொல்லக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழை தொப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சி போட்டவளே. ரொம்ப தான் பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாமே இவன் தெரியுமுல்லே. ரொம்பத்தான் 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 பேசாதடி சின்ன புள்ளே, ரோசக்கார மாமே இவன் தெரியுமுல்லே. அன்பாக குத்தி பேச வேணாம் புள்ளே, அன்பாக குத்தி பேச வேணாம் புள்ளே. நாளகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ளே, நாளகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ளே. சோழ கொல்லக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழை தொப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சி போட்டவளே.
குரல் வளம் நல்லா இருக்குது.
சரிங்க சார்.
பாடல்களை மனப்பாடம் பண்ணிக்கணும்.
ஆ சரிங்க சார்.
பெரும்பாலும் நிறைய பாடல்கள் மனப்பாடம் பண்ணி எடுத்துக்கங்க. அடுத்த படப்பிடிப்பில் நிறைய பாடல்கள் பாடலாம், சரிங்களா?
ஆ சரிங்க. சரிங்க சார்.
அப்புறம் மற்ற விஷயங்கள் பேசிக்கலாம். ஓகே, ரைட், நல்லது.
ஆ சரிங்க சார். Okay sir.
வணக்க நேயர்களே, இந்த தமிழ் நாட்டுப்புறக்கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பில் நடத்தப்படுகிற 7வது குரல் தேர்வு மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த 7ஆம் குரல் தேர்வில் கலந்து கொண்ட புதுமுகங்களுக்கும் மற்றும் இசை கலைஞர்கள் எங்கள் கலைக்குழுவின் இசையமைப்பாளர் சுரேஷ்குமார் அவர்களுக்கும் தபலா கலைஞர் ஜான்பால் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து ஆறாம் குரல் தேர்வுக்கு பிறகு ஒரு மாத காலமாக குரல் தேர்வு நடைபெறவில்லை. இனி தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் தொடர்ந்து குரல் தேர்வு நடைபெறும். சிறந்த குரல் வளம் உள்ளவர்கள் கலந்து கொண்டு உங்களுடைய திறமையை மக்களுக்கு அடையாளப்படுத்த நாங்கள் இருக்கிறோம் என்பதனை மீண்டும் ஒரு முறையாக நினைவுபடுத்தி, தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கிற நேயர்கள் ரசிகர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறையாக எங்களது தமிழ் நாட்டுப்புறக்கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பிலும் எங்களது செல்லத்தங்கையாவின் MANNUKETHA RAGAM கலைக்குழுவின் சார்பிலும் நன்றி கலந்த அன்பு கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.